திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் அத்திமலை தேவன் பாகம் 5 பகுதி 23. கிபி 1035. ராஜராஜன் விடுத்த வேண்டுகோளை நிறைவேற்றிவிட்டான் அவன் மகன் ராஜேந்திரன். தலைக்குளத்தானின் லிங்கத்தை கங்கைகொண்ட சோழபுரத்தில் பிரதிஷ்டை செய்து இரண்டாம் பிரகதீஸ்வரர் ஆலயத்தை கட்டுவித்ததோடு கங்கைகொண்ட சோழபுரத்தை தன் தலைநகரமாகவும் அறிவித்து விட்டான். கங்கைகொண்ட சோழபுரத்தின் ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் நடைபெற்று கொண்டிருந்தது. உத்தலாரிட மன்னன் மகிபாலன் தனது தோளில் இருந்த தங்க குடத்தில் கங்கை நீரை சுமந்து ராஜேந்திரனிடம் நீட்ட அவன் அதை பெற்றுக்கொண்டு புரோகிதர்களிடம் வழங்கினான். இந்த புனித நீரில்தான் கங்கைகொண்ட சோழபுரத்தின் கும்பாபிஷேகம் நடைபெற இருந்தது. கங்கையை கடந்து சென்று உத்தரலாட நாட்டை கைப்பற்றியிருந்தான் ராஜேந்திரன். கடல் அலைகளாக ஆர்ப்பரித்த கங்கை நதியை கண்டு சோழ வீரர்கள் திகைத்து நின்ற பொழுது மகாநதியை கடந்து சென்று எப்படி உத்திரலாட மன்னன் மகிபாலனை வெல்ல முடியும்? கங்கை நடுவே கடப்பது எங்கடம்? இலங்கைக்கு செல்ல முடியாமல் தவித்த ராமனைப் போல் ராஜேந்திரன் யோசித்து நின்றான். அப்பொழுது மின்னல் என மனதில் ஒரு யுக்தி தோன்றியது. தனது யானைப்படைகளை ஏவி விட்டான். யானைகள் கங்கை நதியில் வரிசையாக நிற்க அவற்றின் மீது பலகைகளை அடுக்கி அந்த கஜ சேதுவின் மீது தனது படைகளை அணிவகுத்துச் சென்று உத்தரலாட மன்னன் மகிபாலனை வென்று அவனது தோளில் கங்கை நீரை கொணரச் செய்து தன் ஆலய கும்பாபிஷேகத்தை நிறைவேற்றி கொண்டிருந்தான். ராஜேந்திரன் தன் தந்தையான ராஜராஜனை நினைத்தான். தந்தையே, நீங்கள் கூறியபடி தலைக்குளத்தானுக்கு புதிய ஆலயம் எழுப்பிவிட்டேன். மற்றொரு பிரகதீஸ்வரனாக இதோ இங்கே கோயில் கொண்டிருக்கின்றான். சோழத்தின் தலைநகராக கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு அதை மாற்றிவிட்டேன். இதுவும் நீங்கள் இட்ட கட்டளைதானே? தஞ்சையில் தங்காதே என்று கூறினீர்களே. தலைக்குளத்தான் ஆலய சிவாச்சாரியார்களுக்கு ராஜராஜ சதுர்வேதி மங்கலம் என்கின்ற கிராமத்தை வழங்க முடிவு செய்துள்ளேன். நீங்கள் கூறிய பரிகாரங்களை ஒவ்வொன்றாக செய்து வருகின்றேன். நீங்கள் குறிப்பிட்ட அந்த சோழக்கிருமி நான் செய்த பரிகாரங்களால் குறைந்திருக்கும் என்று நம்புகின்றேன். புரோகிதர்கள் கங்கை நீரை ஆலய கோபுரத்தின் கலசத்தில் வார்க்க இத்துடன் சோழக்கிருமி அழியட்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டான் ராஜேந்திரன். பெரிய கோயிலின் தலைமைச் சிற்பி குஞ்சரமல்லன் ராஜராஜ பெருந்தச்சனை பொன்னாடை போர்த்தி கௌரவித்து பொற்கிழி ஒன்றை அளித்ததோடு சிற்ப செய்ய தனியொரு கிராமமே அவனுக்கு பரிசாக அளித்தான் ராஜராஜன். பெருந்தச்சனின் மகன் குஞ்சரமல்லன் சோமஸ்கந்த பெருந்தச்சன் கங்கை கொண்ட சோழபுரத்தில் சிற்பி. அவன் கும்பாபிஷேகம் முடிந்த கையோடு சோமாஸ்கந்தனை கௌரவித்தான் ராஜேந்திரன். பெரிய கோயிலை எழுப்பிய உன் தந்தை ராமத்தச்சனுக்கு குறைவில்லை உன் பணிகள். உன் தந்தை ஆலயத்தை மட்டும்தான் எழுப்பினார். நீ ஆலயத்துடன் மாட மாளிகைகளையும் எழுப்பி தலைநகரத்தையே சிருஷ்டித்து விட்டாய். தேவேந்திரனின் அமரப்பட்டினம் போன்று இங்கு உள்ளது இந்த கங்கை கொண்ட சோழம். நீ உருவாக்கிய நகரம். உனது புகழ் வையமெங்கும் பரவட்டும் என்று சோமாஸ்கந்தனை பெருமையுடன் அணைத்து கொண்டான் ராஜேந்திரன். சோமாஸ்கந்தனுக்கு உச்சி குளிர்ந்து போனது. அன்று இரவு முழுநிலா வானில் வட்டமிட்டு கொண்டிருக்க பூரண நிலவொளியில் தனது படைப்பு எப்படி இருக்கிறது என்று ரசித்து பார்க்க எண்ணி சோமஸ்கந்தனை கங்கை கொண்ட சோழபுர ஆலயத்திற்குள் நுழைந்தான். செந்நிற கற்கள் நில ஒளியில் ஜொலிப்பதைக் கண்டு மகிழ்ந்தான். பாட்டுடை தலைவன் தளிக்குளத்தானுக்கும் ஆலயம் அமைத்து கொடுத்தேன். மகுடமேந்திய தலைவனுக்கும் அரண்மனை அமைத்து கொடுத்தேன். தலைமை அமைச்சருக்கு மாளிகை அமைத்து கொடுத்தேன். சோழ மக்களுக்கு தலைநகரை அமைத்து கொடுத்தேன். 4 தலைகளும் தங்குவதற்காக ஜாகை அமைத்து கொடுக்க நான் ஒரு நான்முகன். எனது உளி பிரம்மாவின் படைப்பு தண்டம் தனக்குள் நினைத்தபடியே ஆலயத்தின் பின்புறமாகச் சென்றான். நில ஒளியில் ஆலயத்தின் பின்னால் ஒரு கரிய உருவம் கையில் ஈட்டியுடன் உலாவிக் கொண்டிருந்தது. திகைப்புடன் அதை கவனித்தான். அந்த உருவமும் இவனை கண்டதும் அவனை நோக்கி விரைந்து வந்தது. முழுவதுமாக கரிய உருவம், செக்கச் சிவந்த கண்கள், உடலெங்கும் சீழ் மற்றும் புண்கள். உருவத்தின் குருதி பொங்கிக் கொண்டிருந்தது. உடலில் முதுகில் ஒரு குத்துவாள் சொருகியிருக்க அதிலிருந்துதான் குருதி பெருகி கொண்டிருந்தது. அதனுடைய பாகங்கள் எல்லாம் கிழிந்து தொங்கிக் கொண்டிருந்தன. கையில் ஏந்திருந்த ஈட்டியுடன் சோமாஸ்கந்தனை அது வழிமறித்தது. நான் தான் சோழ கிருமி. ஆலயத்தை நீ எழுப்பி இருக்கலாம், ஆனால் இப்போது அது எனக்கு சொந்தம். என் அனுமதியின்றி நீ எப்படி உள்ளே வரலாம் என்று ஈட்டியை அவன் நெஞ்சுக்கு நேராக நீட்டியபடியே அந்த உருவம் முன்னேற இரத்தமாக வாயிலிருந்து கக்கியபடியே அலறிக்கொண்டு விழுந்தான் சோமாஸ்கந்தன். சோமாஸ்கந்தன் உயிருக்கு ஆபத்தான நிலையில் கிடக்கிறான் என்பதை அறிந்து ஓடோடி வந்தான் ராஜேந்திரன். அரசே, நள்ளிரவில் நிலவொளியில் நான் எழுப்பிய ஆலயத்தை காணச் சென்றேன். அப்பொழுது மிக பயங்கரமாக காட்சியளித்த சோழக்கிருமி என்று தன்னை அழைத்து கொண்ட உருவம் ஒன்று என்னை தாக்க வந்தது என்று அவன் கூறிய பொழுதே மீண்டும் இதயம் வெடிக்க அவன் வாயிலிருந்து குருதி பெருகியது. அரசே என்று அலறியபடியேதான் ராஜேந்திரனின் கண் முன்பாக மரணமடைந்திருந்தான் சோமாஸ்கந்தன். செய்வதறியாது திகைத்து நின்றான் ராஜேந்திரன். தன் மைத்துனனும் கங்கைகொண்ட சோழபுரத்தின் நகர தலைவனாகவும் திகழ்ந்த மதுராந்தகன் பரகேசரி சேனாதிபதி வேளானை அவசரமாக அழைத்தான். அவன் ராஜராஜனின் அமைச்சரவையில் அங்கம் வகித்தவன், வீரமாதேவியின் அண்ணன். தளிக்குளத்தானை ஆராதனை செய்து வந்த சிவாச்சாரியர்களை சமாதானம் செய்ய தீர்மானித்துள்ளேன். அவர்கள் தங்குவதற்கென்று ஒரு கிராமத்தை ஏற்படுத்தி தருகிறேன். அவர்கள் எங்கிருந்தாலும் தேடி கண்டுபிடியுங்கள். தளிக்குளத்தானின் ஆலய கோபுரத்திலிருந்து குதித்து பிராணத்தியாகம் செய்த பிரம்மதாசரின் நினைவாக நாம் அமைக்கப் போகும் ஒரு கிராமத்தில் சிவாலயத்தை ஒன்றை எழுப்பித் தருகின்றேன். ராஜேந்திரன் கூற பரகேசரி சேனாபதி வேளான் உடனே அந்த சிவாச்சாரியார்களை தேடி குடந்தைக்கு புறப்பட்டான். குடந்தையின் அருகே திருவீழிமிழலையில் அவர்களை சந்தித்தான். சோழ மன்னன் ராஜேந்திரன் தன்னுடைய தந்தையின் செயலுக்கு மன்னிப்பு கேட்பதோடு அவர்களுக்கு ஒரு கிராமத்தையே அளிப்பதாக அறிவித்திருந்ததை அறிந்து அந்த சிவாச்சாரியார்கள் பரகேசரியுடன் புறப்பட்டனர். பிரம்மதேச ராஜராஜ சதுர்வேதி மங்கலம் என்கின்ற கிராமத்தை உரிமை பட்டயத்தை ராஜேந்திரன் அவர்களிடம் வழங்கினான்.
தாங்கள் பல காலமாக ஆராதித்த தலைக்குள நாளத்தை ராஜராஜனால் தகர்க்கப்பட்டது கண்டு மனம் நொந்து சாபமிட்டுவிட்டு திருவீழிமிழலை என்கின்ற இடத்திற்கு அவர்கள் தஞ்சம் புகுந்தனர் அந்த சிவாச்சாரியார்கள். ராஜராஜரின் காலத்திற்கு பிறகு அவரது மகன் ராஜேந்திர சோழன் இந்த சிவாச்சாரியார்களை சமாதானம் செய்து தாமிரபரணி ஆற்றங்கரையில் ராஜராஜ சதுர்வேதி மங்கலம் எனும் கிராமத்தை நன்கொடையாக அளித்து அங்கிருக்கும் கைலாயநாதர் கோயில் ஆராதனை செய்யும் உரிமையும் அவர்களுக்கு அளித்தான். சுமார் 450 சிவாச்சாரியார்களை அவர் இங்கே குடியேற்றினான். அம்பாசமுத்திரம் வட்டத்தில் தற்பொழுதும் பிரம்மதேசம் என்கின்ற பெயரில் புகழ்பெற்று விளங்குகிறது இந்த கைலாசநாதர் ஆலயம். இந்த ஆலயத்தால் மிகவும் ஈர்க்கப்பட்ட ராஜேந்திர சோழன் தனது பள்ளிப்படையை இங்கேதான் அமைக்க வேண்டும் என்று சாசனமும் எழுதி வைத்தான். அவனது மரணத்திற்கு பிறகு அவன் இங்குதான் தகனம் செய்யப்பட்டான். அவனது 5 மனைவிகளில் அவனுக்கு மிகவும் பிரியமான வீரமாதேவி அவனுடன் உடன்கட்டை ஏறினாள். மாபெரும் அறிஞரும் புலவருமான வீரமாதேவி ராஜராஜ சோழனின் அமைச்சரான பிரம்மதேவ சேனாதிபதி மதுராந்தக பரகேசரி மூவேந்த வேளான் என்பவரின் தங்கை. இவளைத் தவிர முக்கிழானடிகள், அரிந்தவன் மாதேவி, வானவன் மாதேவி மற்றும் பஞ்சவன் மாதேவி என்கின்ற இன்னும் 4 பேரும் ராஜேந்திரனுக்கு உண்டு. ஆனால் வீரமாதேவி மட்டுமே அவனுடன் உடன்கட்டை ஏறினாள்.